நமது முசிறி தொகுதி தாத்தையங்கார்பேட்டையைச் சேர்ந்த அன்பு பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இங்கே சந்திப்பதில் உண்மையிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்திருக்கின்ற இந்த ஆட்சி மாற்றம், நீங்கள் விரும்பாத இந்த மக்கள் விரோத ஆட்சியை மாற்றுவதற்கு நல்லதொரு வாய்ப்பாக வருகின்ற ஏப்ரல் அல்லது மே மாதத்திலே பாராளுமன்ற பொதுத் தேர்தலோடு நமது தமிழகத்தின் சட்டமன்றங்கள் தொகுதிகள் இருபதற்கும் இடைத்தேர்தல் வருகிறது. அந்த இடைத்தேர்தலிலே இந்த ஆளுங்கட்சியினர், மக்கள் விரும்பாத இந்த ஆட்சியாளர்கள் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்கின்ற உண்மை தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும். இன்றைக்கு மத்தியிலே ஆள்பவர்களின் தயவால் இந்த ஆட்சி நீடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு கொம்பன் நினைத்தாலும் இந்த ஆட்சியை காப்பாற்ற முடியாத அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களால் இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட இருக்கின்றது. பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலும் அம்மா அவர்களை எப்படி நீங்கள் இரண்டாயிரத்தி பதினாலிலே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவருக்கு முப்பத்தி ஏழு தொகுதிகளிலே வெற்றியை தேடி தந்ததன் மூலம் தமிழ்நாட்டு நலனுக்காக அம்மா அவர்கள் மத்தியிலே உள்ளவர்களோடு போராடி தமிழ்நாட்டு மக்களின் நலனை எல்லாம் பெற்று தந்தார்கள். அதுபோல நீட் தேர்வை அம்மா அவர்கள் இருந்தவரை அவரது இறுதி மூச்சு வரை தமிழகத்திலே மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வர முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு ஆட்சியிலே இருப்பவர்கள் நீட் தேர்வை இங்கே அனுமதித்த காரணத்தினால்தான் நமது கிராமப்புற ஏழை எளிய மாணவ மாணவிகள் மருத்துவக் கல்லூரியிலே சேருகின்ற வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. பிளஸ் டூவிலே ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மார்க் எடுத்த நமது அரியலூரை சேர்ந்த அருமை மகள் அனிதா கூட அவரால் மருத்துவக் கல்லூரியிலே சேர முடியாமல் போனதால் அவர் தன்னை மாய்த்துக் கொள்கின்ற அளவு நிலைமை இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்றது. இங்கே சமூக நீதி பாதுகாக்கப்பட்ட வந்த மாநிலத்திலே கல்வியிலே இன்றைக்கு சமூக நீதி பாதுகாக்கப்பட முடியாத சூழ்நிலையை இந்த ஆட்சியாளர்கள் செய்து வருகிறார்கள். அதுபோல விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மீனவர்கள், குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஆகியவற்றிலே இந்த ஆட்சி எந்த ஒரு கவனமும் செலுத்தாமல் முதல்வரும் அமைச்சர்களும் தங்களை சேர்ந்தவர்களும் வாழ்ந்தால் போதும் என்று இந்த ஆட்சி இன்றைக்கு சுயநலத்தோடு போய் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் அம்மா அவர்கள் வழியிலே நல்லதொரு மக்களாட்சியை தமிழகத்திலே கொண்டு வர நீங்கள் அம்மா வழியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இரட்டை இலை சின்னம் என்பது அது புரட்சி தலைவர் அவர்களும் இதய தெய்வம் அம்மா அவர்களும் இருந்தவரைதான் அந்த சின்னம் வெற்றி சின்னமாக இருந்தது. ஆனால் அவரது மறைவிற்கு பிறகு அம்மா அவர்களின் தொகுதியிலேயே, ஆர் கே நகர் தொகுதியிலேயே இரட்டை இலை சின்னத்தை அந்த தொகுதி மக்கள் அம்மா அவர்களை இரண்டு முறை வெற்றி பெறச் செய்த அதே தொகுதி மக்கள் தோற்கடித்தார்கள். என்னை குக்கர் சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்தார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். காரணம், இன்றைக்கு இரட்டை இலை என்பது துரோகிகள் கையிலே இருப்பதால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மக்கள் ஏற்றுக்கொள்ளாத இந்த மக்கள் விரோத ஆட்சியாளரிடம் இரட்டை இலை சின்னம் இருப்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான் உண்மையான அம்மாவின் தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற இயக்கம் என்பதை உணர்ந்து இன்றைக்கு குக்கர் சின்னத்தை Tamilnadu முழுவதும் நமது தமிழ்நாட்டு மக்களாகி நீங்கள் ஆதரித்து வருகிறீர்கள். எப்பொழுது தேர்தல் வந்தாலும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம் என்பதை மீண்டும் இந்த நேரத்தில் நினைவு கூறி, நமது தாத்தையங்கார்பேட்டை தமிழகத்தில் கைத்தறி தொழிலில் முதலிடமாக இருந்து வந்த பகுதியாகும். இன்று கைத்தறி தொழில் நலிவடைந்து மிகவும் மோசமான நிலையில் நெசவாளர்கள் இருக்கின்றனர். அவர்களது தொழிலும் நலனும் முறையாக பாதுகாத்து நடவடிக்கை எடுக்க அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைந்தவுடன் அதற்கான நடவடிக்கைகள் நிச்சயம் நாங்கள் எடுப்போம். அதுபோல நமது காவிரி மாயனூர் தடுப்பணையிலிருந்து வெள்ளக்காலங்களில் உபரி நீராக கடலுக்கு செல்லும் நீரை இந்த பகுதியில் உள்ள நூற்றுக்கணக்கான ஏரிகளில் நிரப்புவதற்கும் அதனை சார்ந்த விவசாயம் சிறப்பாக நடைபெற தகுந்த நவீன நீர்ப்பாசன முறையை உங்களது ஆதரவோடு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் நிச்சயம் செய்து தருவோம் என்கின்ற உறுதியை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இன்றைக்கு நமது பகுதி மாத்திரமல்ல, தமிழகத்திலே எல்லா பகுதியிலும் இன்றைக்கு நீர் மேலாண்மை என்கின்ற என்பது சரிவர பராமரிக்கப்படாமலால் ஆறுகளும் ஏரிகளும் குளங்களும் மற்ற நீர்நிலைகளும் இன்றைக்கு தூர்வாருகிறேன் என்ற பெயரிலே யாரோ அந்த பணத்தை எல்லாம் தூர்வாரி சென்ற காரணத்தினால் நான்கு முறை மேட்டூர் அணை கர்நாடகாவிலிருந்து உபரி நீர் வந்து நிரம்பிய பொழுதும் மக்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல், விவசாயிகளுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இங்கே நீர்நிலைகளும் குளங்களும் ஏரிகளும் ஆறுகளும் தூர்வாரப்படாததால் அந்த தண்ணீரெல்லாம் கடலிலே கலந்து வீணானது உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் தடுத்து நமது தமிழகத்திலே காவேரி பாய்கின்ற அங்கே தர்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து கடலிலே கலக்கின்ற பகுதி வரை தேவையான இடங்களிலே தடுப்பணைகள் கட்டப்பட்டு அங்கே உள்ள ஏரி குளங்கள் ஆழப்படுத்தப்பட்டு அதிலே நீரை உபரி நீரை வாய்க்கால்கள் மூலம் நாம் நமது பகுதி போல நீங்கள் உங்கள் கோரிக்கையை போல எல்லா பகுதியிலும் நிச்சயம் செய்துவிடுவோம் என்கின்ற உறுதியை இந்த நேரத்தில் கூறி, என்றைக்கும் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்பது விவசாயிகளுக்கு ஆதரவாக செயல்படும் இயக்கம் என்பதை மீண்டும் இந்த நேரத்திலே உங்களுக்கு நினைவுபடுத்தி, எங்களுக்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் தமிழகத்தை தலைநிமிர்ந்த தமிழகமாக உயர்த்திடவும், தமிழகம் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக அம்மா அவர்கள் கண்ட கனவுகளை நிறைவேற்ற எங்களை ஆதரிக்க வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு, இந்த இணையத்துக்கு ஏற்பாடு செய்த நமது கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர் அண்ணன் டிடிவி.